வணக்கம் Salem M. A. Nathan YouTube நேயர்களே, இன்றைக்கி Fruits kesari எப்படி செய்யலாங்கிறத நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்லா ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸுங்களும் நிறைய மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிட்லாம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். முந்திரி சிறிதளவு, திராட்சை, பாதாம், பிஸ்தா, ஏலக்காய், கொட்டை எடுத்து நறுக்கி வச்ச பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ், அதாவது ஸ்வீட் ஃப்ரூட்ஸு. வானிலையில் அடுப்பில் வானிலையை வச்சு எண்ணெயும் நெய்யும் கலந்த ஊற்றி கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். அதில் திராட்சையை வறுத்து எடுத்துடலாம். தீயை விடாமல் வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துடலாம், தனித்தனியாக வறுத்து எடுத்துடலாம். அடுத்து திராட்சையை போட்டுக்கலாம். பால் பாலாக வந்துருச்சு பாருங்க, வணங்கிருச்சு, எடுத்துடலாம். அடுத்து பாதாம், தீயை விடக்கூடாது, அப்படியே எடுத்துடலாம். பிஸ்தா, எந்த ஃப்ரூட்ஸுமே தீயை விடாமல் எடுத்துடலாம். அடுத்தது அதுலேயே ரவையை கொட்டிடலாம். இந்த ஆயில்லையே நெய் கலந்துருக்கிறதுனால தனியாக விடலை. இது ஒரு கப்பு ரவைங்க. இது ரவை தீயாமல் வறுத்துடணும், கருகிடக்கூடாது. சிம்லேயே வச்சுக்க வேண்டியதான் அடுப்பில். ஒரு கப் ரவைக்கு 3.5 கப்பு தண்ணி, இதுதான் அளவு. நல்லா வெந்து வரணும் ரவையெல்லாம். ரவை அந்த நட்ஸ் எல்லாம் வேகணுங்கிறதுனால ஒரு அரை கப் சேர்த்து ஊற்றுறோம். நீங்கள் ஊற்றி வச்சு ஊற்றின உடனே கிண்டும் போது கொஞ்சம் கட்டி பட்ட மாதிரி தெரியும். பட் ஆனால் போக போக எல்லாம் சரியாயிடும்.
சிறிதளவு உப்பு போட்டுக்கலாம். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் சிறிதளவு உப்பு போட்டுக்கிறது நல்லது. இந்த ஸ்வீட்டை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். சிறிதளவு கலரு உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, எடுத்துடலாம். அப்படியே மெல்ல சிம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே வர வேண்டியதான். பாருங்கள், எல்லாம் கெட்டியாச்சு பாருங்கள். தண்ணி அவ்வளோ தண்ணி ஊற்றணும் இல்லையா? 3.5 கப் தண்ணி ஊற்றினோம், எல்லாம் கெட்டியாச்சு பாருங்கள். இப்போ 1 கப் ரவைக்கு 1.5 கப் சர்க்கரை. உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா அது சர்க்கரையோட அளவை குறைச்சிக்கலாம். 1 கப்பு ரவைக்கு 3.5 கப்பு தண்ணி, 1.5 கப்பு சர்க்கரை, இதுதாங்க அளவு. உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்ற ஸ்வீட்டை பொறுத்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், குறைச்சிக்கலாம். பாருங்க, கெட்டியாக இருந்தது. சர்க்கரை போட்டு சூடானோடனே அப்படியே இலகும் பாருங்க. ரெடி ஆயிடுச்சு. அந்த ஆயிலில் வறுத்து வச்சுருந்த நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள், இந்த கிஸ்மிஸ் பழத்தை போட்டுக்கலாம். அந்த கட் பண்ணி வச்சுருந்த பேரிச்சம்பழத்தையும் போட்டுக்கலாம். இப்போ கலக்கிட வேண்டியதான். இது வேகணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் வெந்துருச்சு, ஆல்ரெடி வெந்துருச்சு, ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு. இந்த பழங்களை மட்டும் மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல ஹெல்த்தியான உணவு இது. அவ்வளோதாங்க. ஓகே நேயர்களே, நமது Salem M. A. Nathan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.